நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் 27. அதி கிளம்பி அறை விட்டு வர கவி அவனை கண்வெறிய பார்த்தார். பட்டு வேட்டி சட்டை உனக்கு ரொம்ப அழகுடா, என் கண்ணே பட்டுடும் போல, கவி சொல்ல. அம்மா பார்த்து எனக்கு கண்ணு படுமா? சரி போகலாமா, நேரமாச்சு. அதி கேட்க, சரி வா, கார் எடு, முதல்ல சீர்வரிசை பொருள் தட்டெல்லாம் வைக்கணும், அப்பாவை கூப்பிட்டு போயிடு. சுபாஷ் கூட துளசியும் வராடா. சுபாஷ் அம்மா வரலன்னு சொல்லிட்டாங்க, அதான் நான் அவங்கள கூப்பிட்டு சுபாஷ் கூட வரேன். இந்த காலத்தில் போய் இதெல்லாம் பார்த்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்ன செய்ய. சரி நீ முன்னாடி கிளம்பு, கவி கூற. அப்பா நான் ரெடி, அதியன் குரல் கொடுக்க. வந்துட்டேன், எல்லாம் எடுத்து வச்சியா? அங்கே போய் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லக்கூடாது, நான் பெரியம்மா அண்ணி ரெண்டு பேர் கூடவும் வரேன்னு சொல்லியிருக்கேன், சிவனேசன் சொல்ல. இப்போ நான் என்ன செய்ய? அம்மா நீங்கள் வாங்க என் கூட, சுபாஷ் துளசியை கூப்பிட்டு வருவான், அவனுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லிக்கிறேன், அதி கூற. கிளம்பு கவி, அவன் இருக்கிற அவசரத்துக்கு உன்னை விட்டு போயிடுவான், அவனுக்கு இப்போ அவன் பொண்டாட்டியை பார்த்தே ஆகணும், சிவா கிண்டல் செய்ய. கிண்டல் பண்ணாதீங்க, நாங்கள் முன்னாடி கிளம்பி போகிறோம், நீங்கள் சீக்கிரம் வாங்க, கவி சொல்லிவிட்டு கிளம்பி இருந்தார். சரி எதுவும் எடுத்துட்டு வரணுமா, சிவனேசன் கேட்க. நீங்களும் வாங்கப்பா, பாட்டி வீட்டில் விட்டு போகிறேன், அவங்க உங்கள் தலையை பார்த்தாதான் நகருவாங்க, அதை சொல்ல. பின் அனைவரும் கிளம்ப சிவனேசன் செண்பகம் பாட்டி வீட்டில் இறங்கிக் கொள்ள அதி அவன் தாயுடன் யாலி வீட்டிற்கு வந்தான். வரும்போதே சுபாஷுக்கு அழைத்து விவரம் சொல்லியிருந்தான். வாசலில் சொந்தங்கள் நின்று இருக்க இவன் தலையை கண்டதும் சுசிதரன் வாசல் வந்து வரவேற்று சென்றார். அதியன் அவளை காண தவித்திருந்தாலும் உணர்வை வெளியில் காட்டிவிடக்கூடாது என்று கட்டுப்படுத்தியிருந்தான். எப்படி இருக்கீங்கண்ணா, திவி கேட்க. நல்லா இருக்கேன் திவி, நீ? அதையும் கேட்க. நல்லா இருக்கேண்ணா, உங்கள் பொண்டாட்டி உள்ள பிஸியாக ரெடியாகிட்டு இருக்கா, கொஞ்ச நேரத்தில் வந்துருவா, திவி தகவல் கொடுக்க. கவியும் பிரபாவுடன் இணைந்து கொள்ள தட்டை அடுக்கி வைக்க ஆரம்பித்திருந்தனர். அதி எழுந்து அவன் மாமாவிடம் சென்று நின்றான். சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன விஷயம், சுசிதரன் கேட்க. சாலி இப்பவே பார்க்கணும் மாமா, இன்னும் அவளுக்கு நான் சொல்லவே இல்லை. நான் சென்னை போகணும் இன்னைக்கு சாயந்தரம், பஸ் புக் பண்ணியிருக்காங்க, கொஞ்ச நாள் அங்கே தான் இருக்கணும், விசேஷம் முடியறதுக்கு முன்னாடியே கிளம்ப வேண்டியிருக்கு, இப்போ கூட்டம் அதிகமாக இல்லை, ஒரு முறை அவளை பார்த்து பேசணும் ப்ளீஸ், அதியன் கேட்க. எதுக்குப்பா ப்ளீஸ் எல்லாம், இதை பார்க்கலாம், சுசி சொன்னவர் பிரபாவை அழைத்து விவரம் சொல்ல இருவரும் தனியே பேச வேண்டும் என்று அனைவருக்கும் வேலை சொல்லி வெளியே அனுப்பியிருந்தார். அதி உள்ளே வர யாலி கைகளில் வளையல் போட்டு கொண்டிருந்தாள். ஏய் புஷ்டி, என்னடி பண்ற, அதி கேட்க அவனின் குரலில் சட்டென திரும்பியவள் முகத்தில் அளவில்லா மகிழ்ச்சி.
மொழி வந்துட்டீங்களா? அத்தை மாமா எங்க? வர்ஷா வந்தாச்சா? யாலி கேள்விகளை அடுக்க, எப்படி இருக்க சாலி? நான் நல்லாவே இல்லடி, உன்னை ரொம்ப தேடுது சாலி. தைரியம் சொல்லி அனுப்பிட்டேன், ஆனால் என்னால் முடியல தெரியுமா? உடம்பும் மனசும் சேர்ந்து இம்சை பண்ணுது தெரியுமா? குட்டி குட்டியாக உன் கூட சண்டை போடுற சந்தோஷம் கூட இல்லை. எப்போ ஆடி முடியும்னு இருக்கு. சோனமுத்தா போச்சா? அதி சொன்னதை கேட்டு யாலி அவனை கிண்டல் செய்ய அதி அவள் தலையில் கொட்டியிருந்தான். நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறேன், சிரிக்கிறல்ல? நான் இல்லாமல் ஜாலியாக இருக்க போல. போகும்போது அழுத மூஞ்சி இப்போ சிரிக்குது. நம்ம என்ன கடல் கடந்தா இருக்கோம்? இது டெக்னாலஜி காலம் மொழி, வீடியோ கால் பேசிக்கலாம். வேலை விட்டு வந்து 2 மணி நேரம் உங்களுக்கு தான். ஓய் என்னடி என் வசனம் எனக்கேவா? எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுறீங்க, போடி நான் வெளில போகிறேன். அதி சிலிர்த்து கொண்டு வெளியே செல்ல திரும்ப அவன் கைப்பிடித்தவள், வசனம்தான் வசனம்தான் பேச முடியும், வசனம் போலவே வாழலாம் முடியாது. பொண்ணுங்க உலகம் சின்னது, அதில் ஆசைகள், எண்ணங்கள், தேவைகள் இப்படி எல்லாமே தன்னை சார்ந்தவங்க கூட தான் இருக்கும். அப்படி இருக்க எனக்கு நீங்கள் தான் எல்லாம். அப்போது அழுதேன் தான், ஆனால் இப்போது அம்மா கிட்ட நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அங்கே வர்றதுக்குள்ளே கொஞ்சமாவது கற்றுக்கணும். ஸோ அந்த வேலையில் இருக்கேன் தெரியுமா? அவளோ பெருமையாக சொல்ல, கற்றுக்க கற்றுக்க நல்லது தான். இந்த புடவை உனக்கு தனி அழகு சாலி. அதி பக்கம் வர நெஞ்சில் கை வைத்து அவனை தடுத்தாள். போங்க போங்க, தள்ளி போங்க, நான் விரதம் இன்னைக்கு, தாலி மாற்றி கட்டிக்கிட்டு தான் சாப்பிடணும். அது வர பக்கத்தில் வரக்கூடாது சரியா? அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்தா ஓகேவா? அதி விஷமமாக கேட்க, எனக்கு ஓகே தான், ஆனால் உங்களை உள்ள விடணும்ல அதுக்கு. நான் இன்னைக்கு ரொம்ப பிஸி. யாலி அலட்டிக்கொள்ள, சாலிமா நான் சென்னை போகிறேன், கொஞ்சம் சாயந்தரம் சீக்கிரம் கிளம்பி போகணும். ராத்திரி எனக்கு பஸ்மா, வர 10 நாளுக்கு மேலே கூட ஆகும். உன்னை அணைச்சி 2 நிமிஷம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் தான் பக்கம் வந்தேன். அதி கூற, என்ன இப்போ ஏன் சென்னை எல்லாம்? கொஞ்சம் எமர்ஜென்சி சாலி, அதுக்கு தான். சரி வேலைன்னு சொல்கிறீங்க, போயிட்டு வாங்க. ஆனால் என்னோட தினம் பேசணும். பேசாமல் என்னால் இருக்க முடியாது சாலி. அதி அவளின் கைப்பிடிக்க கதவு தட்டும் சத்தம். யாலி சிரிக்க அதி கதவை திறக்க பிரபா நின்றிருந்தார். நேரமாச்சு, மணப்பாயில வந்து உட்காருங்க மாப்பிள்ள. பிரபா அழைக்க, இதோ அத்த பதில் சொன்னவன் அறை விட்டு வெளியே வர அவனை பார்த்து அவனின் குடும்பமே சிரித்து வைத்தது. உடன் ராகவ் சுபாஷ் ஜோடிகளும் இருந்தனர். அதியன் முகத்தில் வெட்கம் தாங்கவில்லை. இன்று முழுதும் பேச இது போதுமே. அவன் மணப்பாயில் அமர விசேஷம் ஆரம்பமானது.
தாலி பிரித்து கோர்த்தல். இந்துக்களின் திருமணத்திற்கு பிறகு தாலி பிரித்து கோர்க்கும் சம்பிரதாயம் நடத்தப்படுகிறது. இது திருமணமான ஒற்றைப்படை மாதங்களில், அதாவது 1, 3, 5 மாதங்களில் உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினரை அழைத்து செய்யப்படுகிறது. தாலி பிரித்து கோர்க்கும் நாளன்று திருமணத்திற்கு எடுத்த பட்டுப்புடவை மற்றும் வேஷ்டியை புதுமண தம்பதியர்கள் உடுத்திக் கொள்ள வேண்டும். அதன்பின் நல்ல நேரம் பார்த்து தம்பதியினரை கிழக்கு முகமாக மணப்பாயில் உட்கார வைக்க வேண்டும். பின் மணப்பெண் கழுத்தில் இருக்கும் தாலிக்கு பதிலாக ஒரு மஞ்சள் கயிற்றை கட்டிய பிறகு திருமணத்தின் போது மாப்பிள்ளை கட்டிய தாலியை அவிழ்த்து அதில் காசு, முத்து, பவளம், குண்டு, குழாய் போன்றவை அதனுடன் சேர்த்து மஞ்சள் கயிறு அல்லது செயினுடன் சேர்த்து கட்டிவிடப்படுகிறது. அதன்பின் சுமங்கலி பெண்கள் ஒவ்வொருவராக வந்து தம்பதியினரை மஞ்சள் குங்குமம் வைத்து ஆசீர்வாதம் செய்கின்றனர். பின் பெண்ணின் மாங்கல்யத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து எல்லோரும் அட்சதை தூவி ஆசீர்வாதம் செய்கின்றனர். பின்னர் நல்ல நேரம் முடிவதற்குள் ஆரத்தி எடுத்து முடித்து விடுகிறார்கள். புது செயினில் திருமாங்கல்யத்தை அணிந்து கொண்ட பின் சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், புஷ்பம் இவைகளுடன் ஒரு ஜாக்கெட் துண்டு வைத்து கொடுக்கலாம். அவர்களுக்கு சாப்பாடு போட்டும் அனுப்பலாம். பிரித்து எடுத்த மஞ்சள் கயிற்றினை கண்ணில் ஒற்றி பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். பின்னர் குழந்தை பிறந்ததும் குழந்தைக்கு கட்டிவிடலாம். சிலர் பத்திரமாக பூட்டி பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். இந்த சம்பிரதாயம் திருமணமான பெண் கர்ப்பமாக இருந்தால் செய்ய மாட்டார்கள். அந்த சமயத்தில் பெண்ணுக்கு தாலி பிரித்து கோர்க்கக்கூடாது. அதனால்தான் இதை 3 அல்லது 5 மாதங்களில் செய்துவிடுகின்றனர். சிலர் 15 நாட்களிலும் இதை செய்துவிடுகின்றனர். அவளின் தாலியை செண்பகம், நிர்மலா, பிரபா, கவி இன்னும் பிற சுமங்கலி பெண்கள் முடி போட்டனர். கருகமணி கந்தர்ஷ்டி போக்க, பவளமணி இரத்த சோகையை சரி செய்து உடலில் இரத்த ஓட்டம் சீர் செய்யும். பெண்களின் கர்ப்பப்பைக்கு வலு தந்து சீக்கிரம் கரு தங்க வைக்கும். யாழியின் தாலி தயாராக அதியன் அவள் கழுத்தில் தாலியிட்டு பொட்டு வைத்து கன்னத்தில் மஞ்சள் வைத்து நெற்றியில் குங்குமம் வைத்து கணவனாக அவளை முதலில் ஆசீர்வாதம் செய்ய பின் பெரியவர்கள் அனைவரும் செய்தனர். இருவருக்கும் ஆரத்தி எடுக்க இருவரும் எழுந்து பூஜையறை சென்று கடவுளை வணங்கிவிட்டு வந்து அமர்ந்தனர். அதியனை அவனின் வீட்டில் பிடித்து கொள்ள அவனே போதும் என்று கெஞ்சும் அளவுக்கு கிண்டல் செய்திருந்தனர். பின் வந்திருந்த பெரியவர்கள் காலில் விழுந்து இருவரும் ஆசி வாங்கி கொண்டனர். இங்கே இத்தனை விஷயம் நடக்க அந்த வீட்டின் இன்னொரு பக்கத்தில் புது காதல் ஒன்று பூத்திருந்தது. அத்தியாயம் 27 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.